வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel மூலமாக டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் அவங்களிருந்து வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ அப்லோட் பண்ணதிலிருந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா கமெண்ட்டுக்குமே நம்ம நம்ம ப்ராப்பராக அதுக்கு உண்டான ப்ரூஃபோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது கவுன்சிலிங் பேஸ் த்ரீயை பற்றி பார்க்குறது தான். அதாவது டிகிரி லெவலில் உள்ள கவுன்சிலிங்க்கு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டு கவுன்சிலிங் பேஸ் ஒன்றும் கவுன்சிலிங் பேஸ் டூவும் நடத்தி முடிச்சிட்டாங்க. கவுன்சிலிங் பேஸ் டூ பார்த்திங்கன்னா மார்ச் பதிமூணு அன்னைக்கு கவுன்சிலிங் பேஸ் டூ ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. கவுன்சிலிங் பேஸ் டூ முடிஞ்ச உடனே ஒவ்வொரு பிரிவுகள் வாரியாக எவ்வளவு வேக்கண்ட் வந்து ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளவு வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து இன்னும் அவங்க வந்து அது இதாகலை. ஒரு அஃபீஷியலாக அவங்க இவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகிருக்கு, இவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகலை அப்படின்னு அவங்க வந்து ஓப்பனாக வந்து அவங்க இது பண்ணலை. ஓகேங்களா? அதனால எவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகலை அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர் டேட்டா வந்து யார்கிட்டையுமே கிடையாது. அவங்க வந்து ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஆனால் பண்ணாமல் இருக்காங்க. ஒரு வேளை இனிமேல் பண்ணுவாங்கன்னு நினைக்க நான் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். அப்போ கவுன்சிலிங் டூ முடிஞ்ச உடனே அதில் வந்து சில பல வேக்கன்சிகள் ஃபில்லப் ஆகாமல் வந்து நமக்கு தெரியும். எது அப்படின்னா அந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மு இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகளில் இப்போ B C, M B C, B C Muslims, S C, S C A, S T இப்படி ஒவ்வொரு பிரிவுகள் வாரியாக அந்த ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் இருக்கும், உமன் பிஎஸ்டிஎம் இருக்கும், ஜென்ரல் பிஎஸ்டிஎம் இருக்கும், அப்புறம் இந்த நம்மளுடைய பிடபிள்யூபிடி பிரிவில் உள்ள வேக்கன்சி இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளில் உள்ள வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் ஆகாமல் கண்டிப்பாக இருக்கும். எல்லா வேக்கன்சியுமே முழுமையாக ஃபில்லப் ஆகும் நம்மால் சொல்ல முடியாது. அப்போ எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது, அவங்களுக்காக திரும்ப கவுன்சிலிங் வைப்பாங்கன்னா கண்டிப்பாக கவுன்சிலிங் மீண்டும் வைப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எனக்கு ஃபோன் பண்ண நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பல பேர் லாஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகும்போது இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அவங்க பிரிவுகளில் அவங்களுக்கு வேக்கன்சி இல்லை அப்படின்னா நோ வேக்கன்சின்னு சொல்லி நீங்கள் நீங்கள் வந்து அந்த ஒரு ரிட்டன் ஃபார்மில் தந்துட்டு போங்க, நாங்கள் அடுத்து உங்களுக்கு கவுன்சிலிங் டூவில் அடுத்த கவுன்சிலிங் நாங்கள் உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதாக நம்மள்ட்ட சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, சார் உண்மையிலே எங்களை கூப்பிடுவாங்களா இல்லை சும்மா வந்து பேருக்கு சொல்கிறாங்களா அப்படின்னாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக உங்களை உண்மையிலே கூப்பிடுவாங்க, நீங்கள் அதை அதை பற்றி நீங்கள் ஒன்றும் வந்து பயப்பட வேணாம். அதாவது நீங்கள் நீங்கள் வந்து குவாலிஃபையாக இருக்கீங்க. இப்போ நான் வந்து நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து பிசியோ இல்லை எம்பிசியோ ஏதோ ஒரு பிரிவில் வந்து நான் இருக்கேன் அப்படின்னா, என்னுடைய கம்யூனிட்டியில் வந்து நான் கவுன்சிலிங் போகும்போது இப்போ நான் வந்து பிசியில் இருக்கேன், ஜென்ரலில் இருக்கேன். ஆனால் பிசி ஜென்ரலில் எல்லா வேக்கன்சியும் முடிஞ்சிருச்சு. ஆனால் பிசியில் வந்து வேறு பிரிவுகளில் வேக்கன்சி காலியாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, எக்ஸ் சர்வீஸ் மேனில் வேக்கன்சி காலியாக இருக்குது. அப்போ நான் கவுன்சிலிங் போகிறேன், என்னுடைய பிரிவுகளில் ஜென்ரலில் இல்லை, இந்த இந்த பிரிவில் தான் வேக்கன்சி இருக்குது. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, நான் போய் திரும்ப வந்தாலும் அடுத்த கவுன்சிலிங் வரும்போது இந்த எக்ஸ் சர்வீஸ் மேனில் உள்ள வேக்கன்சியை என்னுடைய கம்யூனிட்டியில் காமன் கொண்டு வருவாங்க பிசி ஜென்ரலுக்கு. அப்போ நான் ஏற்கனவே நான் நான் தான் நடத்திருக்கேன், நான் போய் திரும்ப வந்தேன் இல்லைங்களா? அப்போ திரும்ப எனக்கு ஒரு நாள் ஒரு ஒரு வாய்ப்பு வரும். அதில் போய் என்ன பண்ணேன், நான் அந்த எனக்கு தேவையான போஸ்டிங் வந்து நான் வந்து தேர்வு பண்ணிடுவேன். அதனால் நமக்கு வந்து நம்ம கம்யூனிட்டியில் நம்ம ஜென்ரல்லையோ இல்லை உமன்லேயோ இல்லை ஏதாவது பிரிவுகளில் நம்ம நம்ம தான் அந்த இப்போ கவுன்சிலிங் டூவில் லாஸ்ட்டாக போய் வேக்கன்சிலாம் திரும்ப வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த பிரிவுகளில் வேக்கன்சி இருந்துச்சு அப்படின்னா அடுத்த கவுன்சிலிங்கில் அவங்க ஃபஸ்ட்டாக போய் அவங்க போஸ்டிங்கை தேர்வு பண்ணுவாங்க. அதனால் யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. ஸோ கடைசி நாள் கவுன்சிலிங்கில் போய் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால், இப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் இருப்பாங்க எக்ஸாம்பிளாக. அப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உங்களுக்கு தெரியும் வேக்கன்சி அதிகமாக இருக்குது, ஆனால் அதை குவாலிஃபை பண்ணுற ஆட்கள் கம்மியாக இருக்காங்க. அப்போ எஸ்சிஏ உமனில் சில பேர் கவுன்சிலிங் போகிறாங்க, லாஸ்ட் நாள் போகிறாங்க அப்படின்னா எஸ்சிஏ உமனில் தான் போகிறாங்க, உமன் பிஎஸ்டிஎம் இல்லை. அப்புறம் அதனால் எஸ்சிஏ ஜென்ரலில் உள்ள வேக்கன்சியும் எஸ்சிஏ உமனில் உள்ள வேக்கன்சியும் ஃபில்லப் ஆயிரும். அப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் மட்டும்தான் ஃபில்லப் ஆகாமல் இருக்கும். அப்போ அவங்க கவுன்சிலிங் அப்போ வந்து இப்போ எஸ்சிஏ உமனில் ஒருத்தவங்க வந்து கவுன்சிலிங் போகிறாங்க, அவங்க தான் அவங்க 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 தான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது அவங்களுக்கு வேக்கன்சி இல்லை அப்படின்னா அவங்க வந்து நோ வேக்கன்சி, எஸ்சிஏ உமனில் வேக்கன்சி இல்லை, அதாவது நோ வேக்கன்சினா அவங்ககிட்ட அவங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்த கவுன்சிலிங் கவுன்சிலிங் த்ரீ வைக்கும்போது இப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சிலாம் எஸ்சிஏ உமனுக்கு மாறும்போது இப்போ செகண்ட் கவுன்சிலிங்கில் லாஸ்ட்டாக போய் நோ வேக்கன்சி வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் கவுன்சிலிங் phase three கண்டிப்பாக இருக்குது, அது எந்த மாற்றமும் இல்லை. அது எப்போ வரும் அப்படின்னா அது வந்து அவங்க அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இப்போ பதிமூணோட கவுன்சிலிங் பேஸ் ஒன்று முடிஞ்சிச்சு டிகிரி லெவலில். இப்போ வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கவுன்சிலிங் வந்து போய்கிட்டு இருக்குது. ஏன்னா இதுவும் டிகிரி தான், அதுவும் டிகிரி தான். அப்போ இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு பேரோட கவுன்சிலிங் phase three முடிஞ்சாலும் இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு பேர் எல்லோரும் போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணாங்கன்னா கிடையாது. அது சில பேருக்கு நமக்கு போஸ்டிங் கிடைக்காதுன்னு தெரியும், அவங்க போக மாட்டாங்க. அப்போ தான் நமக்கு முன்னால் வரைக்கும் வேலை வேலை கிடச்சி போயிருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த அந்த இவங்க வேலை கிடைக்காம திரும்ப வருவாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் அந்தந்த கம்யூனிட்டியில் இந்த மாதிரி உமன் பிஎஸ்டிஎம்மோ இல்லை விடோ விடோ கேட்டகரியோ இல்லை இந்த மாதிரி எக்ஸ் ஆர்மி வேக்கன்சியோ அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இதுக்கு அடுத்த அடுத்த கவுன்சிலிங்கில் அது வந்து மூவ் ஆகும்போது யாருக்கெல்லாம் ஃபில்லப் ஆகலையோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் ஒரு உண்மை. அதனால கவுன்சிலிங் த்ரீ கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கவுன்சிலிங் பேஸ் கவுன்சிலிங் வந்து டிப்ளமோ லெவல் கவுன்சிலிங்கும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு அநேகமாக வந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒம்பது வரைக்கும் டிப்ளமோ லெவல் கவுன்சிலிங் இருக்குது. அதனால் ஒருவேளை வந்து இவங்க வந்து இந்த இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறம் கூட இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். அதனால் வந்து கண்டிப்பாக கவுன்சிலிங் இது இருக்கும். ஆனால் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும், இன்னும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணலை. அதனால் வந்து நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது ஒவ்வொரு பிரிவுகள் வாரியாக அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த லாஸ்ட் நாளில் கவுன்சிலிங் போயிட்டு நான் சொன்ன மாதிரி நோ வேக்கன்சி அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களாம் வந்து கமெண்ட் டைப் பண்ணுங்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் ரியாலிட்டி. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். கவுன்சிலிங் த்ரீ கண்டிப்பாக இருக்குது, கூப்பிடுவாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. Thank you.